நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் 2:36-41 முடிய. ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மேசியாவும் ஆக்கினார் என்பதை இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு பேதுரு அவர்களிடம், நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள். ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் தொலையில் உள்ள யாவருக்கும் ஆண்டவராகிய கடவுள் தம்மிடம் அழைக்கும் அனைவருக்கும் உரியது என்றார். மேலும் அவர் வேறு பல சான்றுகளை எடுத்து கூறி, நெறிகெட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். அன்று ஏறக்குறைய 3000 பேர் அவர்களோடு சேர்க்கப்பட்டனர். சிந்தனை: நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது நாம் யாவரும் கேட்க வேண்டிய அடிப்படையான கேள்வி இது. நம் பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தினால் மட்டும் போதாது. கடவுள் நம்மை மன்னிக்க அனுமதிக்க வேண்டும். பின்னர் மன்னிக்கப்பட்டவர்களுக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமாயின் மனமாற வேண்டும், திருமுழுக்கு பெற வேண்டும். மனமாறுதல் என்பது பாவத்திலிருந்து திரும்புதல், சுயநலத்திலிருந்தும் கடவுளின் கட்டளைகளுக்கு எதிரான கிளர்ச்சியில் இருந்தும் பாதையை மாற்றுதல். நாம் கிறிஸ்துவை நோக்கியும் திரும்ப வேண்டும். அவரது மன்னிப்பு, கருணை, வழிகாட்டுதல் திட்டம் யாவற்றையும் நாம் நாட வேண்டும். நாம் நம்மையே மீட்டிட இயலாது, கடவுளே நம்மை மீட்க இயலும். திருமுழுக்கு நம்மை கிறிஸ்துவுடனும் திருச்சபையுடனும் இணைக்கிறது. அது சீடத்துவத்திற்கான நிபந்தனை, நம்பிக்கையின் அடையாளம். எனவே நாம் திருமுழுக்கு பெற்றிருப்பினும் இறை வார்த்தையை கடைபிடித்து அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.